2026 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு krishnagiri பெரிய மாரியம்மன் திருக்கோவிலில் 50 லட்சம் ரூபாய் நோட்டுகள் கொண்டு திருக்கோவில் முழுவதும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. ரூபாய் நோட்டுகளால் குபேர அலங்காரத்துடன் காட்சியளித்த பெரிய மாரியம்மனை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். krishnagiri Chennai சாலையில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ பெரிய மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் இன்று 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலை முதலே சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பெரிய மாரியம்மன் திருக்கோவிலில் 50 லட்சம் ரூபாய் நோட்டுகள் கொண்டு ஸ்ரீ பெரிய மாரியம்மனுக்கு குபேர அலங்காரம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவில் உள்ள துலாபாரம், தூண்கள் என அனைத்து பகுதிகளும் புதிய 10, 20, 50, 100, 200, 500 ரூபாய் நோட்டுகள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு அம்மனுக்கு தங்க கவசம் அணிவித்து சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்கார பூஜைகளும் நடைபெற்றது. பின்னர் ரூபாய் நோட்டுகள் மற்றும் தங்க கவசத்துடன் குபேர அலங்காரத்துடன் காட்சியளித்த பெரிய மாரியம்மனை krishnagiri, காவிரிப்பட்டினம், பர்கூர், வேப்பனப்பள்ளி என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து ஏராளமான மக்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஏகலைவன் கலைக்குழு காவி சுப்பிரமணியன், தாமோதரன் ஆகியோரின் பம்பை வாசிப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. வாசவி டெக்கர்ஸ் நாகேஷ் பெரிய மாரியம்மன் கோவில் முழுவதும் பல்வேறு விதமான உயரக மலர்களால் அலங்காரம் செய்திருந்தார். பெரிய மாரியம்மன் கோவில் அறங்காவலர்களான பழனி, மாது, முத்து, யுவராஜ், ஆனந்த், மணிகண்டன் உள்ளிட்டவர்கள் கடந்த 3 நாட்களாக இந்த 50 லட்சம் ரூபாய் நோட்டுகளால் அலங்காரங்களை செய்து வந்தனர்.
அமைந்திருக்கும் எல்லாருக்கும் நல்ல பிரசித்த அம்மன் அது. எல்லாரும் வந்து வணங்கினா எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த கோயிலுடைய அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். திறமையாக அந்த அம்மனுடைய வழிபட்டால் எல்லா சகல பாக்கியமும் உண்டாகும்.
இன்னைக்கு இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்?
இந்த கோயில் இன்றைக்கி அலங்காரம் நல்லா விதவிதமாக அலங்காரம் செஞ்சுருக்காங்க. மனசுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய பாக்கியம் எங்களுக்கு. இந்த அலங்காரம் செஞ்சு கொடுத்த குருக்கள்மாருக்கும் இந்த கோயில் நிர்வாகத்துக்கும் இந்த மீடியாவுக்கும் எங்களுடைய வணக்கம். காலை
வணக்கம், என்னுடைய பேர் முத்துக்குமார். இந்த கோயிலுடைய அறங்காவலர் நாங்கள். அதாவது 2026 புத்தாண்டு சார்பாக இன்றைய நாளுக்கு ஒரு சிறப்பு அலங்காரம் பண்ணியிருக்கிறோம். அதாவது சுமார் ஒரு 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அலங்காரம். அதாவது கோயில் முழுக்க ஒவ்வொரு தூண்களிலும் ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள். எதனால் இந்த அலங்காரங்கள் பண்ணுறோம்னா, மக்கள் வரும்போது அவங்களுடைய அந்த வருஷத்துடைய முதல் நாள்ன்றதுனால அவங்க சந்தோஷமாக போய் அவங்களுடைய இந்த நாட்களை எப்பயுமே மனசில் நினச்சிக்கிட்டு அவங்களுடைய செல்வங்களும் நல்லாவும் பெருகணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணுன்றதுக்காகவே இந்த அலங்காரம் நாங்கள் எப்பயுமே பண்ணுறோம். வருட வருடங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி அன்னதானங்களும் போட்டிருக்கிறோம். அன்னதானங்களும் ஒரு இன்னிலிருந்து காலையிலேருந்து சாயந்தரம் ஒரு 10-11 மணி வரைக்கும் அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. மக்கள் வந்து அவங்களுடைய இதை வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டு அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிட்டு சந்தோஷமாக போகணுன்றதுனால இந்த நிகழ்ச்சி கேட்டுக்கிறோம்.
இந்த ரூபாய் அலங்காரம் பண்றதுக்கு எத்தனை நாள் ஆச்சு?
ஐயா, ஒரு வாரமாக ஆயிடுச்சுங்க இந்த அலங்காரம் பண்ணுறது.
என்னென்ன செஞ்சீங்க? என்னென்னலாம் அலங்காரம், எந்தெந்த இடத்துல என்னென்னலாம் வச்சிருக்கீங்க?
ஐயா, இந்த ஒரு அலங்காரம் சென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு தூணுக்கும் ஒவ்வொரு விதமான வேலைப்பாடுகள் காட்டணுன்றதுனால அதை நாங்கள் கொஞ்சம் மெருக்கெட்டு தான் பண்ணோம். அந்த ஒவ்வொரு நோட்டுமே வந்து எல்லாமே கரெக்டான ஒட்டி எல்லா வகையான ரூபாய் 10, 20லேருந்து 2000 தவிர மற்ற எல்லா ரூபாயும் நாங்கள் பயன்படுத்திருக்கோங்க.
எந்தெந்த ரூபாயை பயன்படுத்தி
500 எல்லாமே பயன்படுத்திருக்கோம்.
500, 200, 100, 50, 20, 10.
எவ்வளவு?
இது இல்லாமல் நம்ம சந்தோஷமாக பொங்கி வாழணுன்றதுக்காண்டி தான் அந்த பானையில் வந்து நம்ம சந்தோஷமாக இந்த இது வரணுன்றதை அந்த பொங்கி நம்ம வச்சிருக்கிறோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இது வந்தாலும் வருஷ வருஷம் நம்ம வர்றது எதுக்கு? நம்ம நிம்மதியாக ஆத்ம சாந்தி இதாக வரணுன்றதுக்காண்டி தான் இதை செய்யறது, சரிங்களா? அதுக்காண்டி மக்களுடைய சந்தோஷம் தான். வந்தால் அவங்க பக்தி அவங்களுடைய இது பண்ணி போனாங்கன்னா அந்த அம்மன் அருள் எல்லாருக்குமே உண்டு.
இந்த அலங்கார அமௌண்ட்டை பின்னாடி என்ன பண்ணுவீங்க?
யார் யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அப்படியே எல்லாருமே கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோங்க. அவ்வளோ
இது வந்து தனிப்பட்ட முறையில் கிடையாது, எல்லாருமே கொடுத்துருக்காங்க. யார் யார் கொடுத்துருக்காங்கிறத எழுதி வச்சிருக்கோம். திருப்பி அவங்களுக்கே நாங்கள் எல்லாருக்குமே கொடுத்துருவோம். அவங்க அலங்காரத்துக்கு.
அலங்காரத்துக்காக வாங்கிட்டு இருக்கோம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.